அரக்காச்ச சொக்கலிட்டு வேட்டியைத்தான் வரிஞ்சு கட்டி சிவனார் வாராரங்கே, சிவனார் வாராரங்க.
பச்சை நல்ல வரிஞ்சி கட்டி சாமி வரிஞ்சி கட்டி அங்க வரிஞ்சி கட்டி அங்க வாராரையா சிவனாரும் சாமி சிவனாரும் சாமி சிவனாரும்.
காடு வெட்டி மலையும் வெட்டி கருணை முகு வனமும் வெட்டி சிங்கமதே உறங்குவன சாமி உறங்குவனோ உறங்குவனோ சிறு புலிகள் தூங்குவன சாமி தூங்குவனோ.
ஆமா ஆமையா ஆமா ஆமா. சிங்கமது உறங்குவானோ சாமி உறங்குவானோ அங்க உறங்குவானோ அங்க சிறு புலிகள் நாடு மனம் சாமி நாடு மனம் சாமி நாடு மனம்.
காடு விட்டு மலையை விட்டு நாளையில் ஆதி முனிவன் கண்டு முட்டைகளை உருவேற்றிய உடனே அந்த முட்டையிலிருந்து பிறப்பாளம்மா உனக்கு 7 பொம்பளை பிள்ளை,
சரி, போதும் சாமி, போதும் சாமி.
பின்னாடி உனக்கு 8வது ஒரு குழந்தை கிடைக்கும்.
ஆஹா,
அந்த அமிர்த கலசத்துக்குள் 7 முட்டைகளை வைத்தோ ஒரு மண்டலம் முடிவரை அடைகாத்து வரும் போது 48வது நாளில் ஆதிமுனிவன் கண்டு முட்டைகளை உருவேற்றிய உடனே அந்த முட்டையிலிருந்து யாரெல்லாம் பிறக்க போறா தெரியுமா?
ஆமையா. ஆ, சொல்லையா. யார் ஐயா?
யாராவது இப்படி முட்டியங்கால் கட்டியிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு எடுத்துருங்க.
எடுத்துருங்க முழங்கால் எல்லாரும்.
ஏன்னா உங்க ஊர் வடக்குத்தியம்மா பிறக்க போறா.
ஆ,
கன்னத்துல இப்படி யாராவது கைய வச்சிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு எடுத்துருங்க.
எடுத்துருங்க.
இந்த சோழசேரி வடக்குத்தியம்மா பிறக்க போறா.
ஆ,
அந்த தாயான வடக்குத்தியம்மா 7 முட்டையிலிருந்து கூட பிறந்தவ யார் யார் பிறக்க போறா?
சொல்லையா.
ஒன்னாவது முட்டையில மாரி அம்மா தான் பிறந்தார்.
ஒன்னாவது முட்டையிலே மாரியம்மா தான் பிறந்தார்.
இரண்டு வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. ரெண்டாவது முட்டையில காளி அம்மா தான் பிறந்தார்.
இரண்டாவது முட்டையிலே காளி அம்மா தான் பிறந்தார்.
மூணாவது முட்டையில முத்தாரம்மா.
பிறந்தாரம்மா.
நாலாவது முட்டையில வடக்கு அம்மா பிறந்தாரம்மா.
நாலாவது முட்டையிலே வடகுதி அம்மா பிறந்தாரம்மா.
கொலவ கொலவ. அஞ்சாவது முட்டையில அழகு நாச்சி பிறந்தாரம்மா.
ஐந்தாவது முட்டையிலே அழகு நாச்சி பிறந்தாரம்மா.
ஆறாவது முட்டையில பரமசக்தியை பிறந்தாரம்மா.
ஆறாவது முட்டையிலே பிரம்ம சக்தி பிறந்தாரம்மா.
ஏழாவது முட்டையில
முட்டையிலே
சந்தன மாறி அம்மா.
முட்டையில
முட்டையில
சந்தன மாறி பிறந்ததம்மா.
நாலாவது முட்டையிலிருந்து சோழசேரி கோவில் கொண்டிருக்கும் வடக்கு அம்மா வடக்கு முகநோக்கி உள்ளவ அழகிலே சிறந்தவள்.
அம்மா.
பிறந்த போது அவள் அழகை நான் பார்த்தேன் அம்மா.
எப்படி எப்படி
அந்த வடக்கு அம்மா எப்படி அழகுடையவளாக இருக்கா தெரியுமா?
சொல்லையா?
பத்தரமாத்து தங்க ஒட்டி ஆனமா, ஒட்டி ஒட்டி ஆனமா, வடக்கு அம்மா பார்க்க 10,000 கண் வேணுமா.
போட் போட் போட்.
அத்தர மாச தங்க பொட்டியானமா பொட்டியானமா, அவளை பார்க்க 10,000ங்கள் வேண்டுமா, வடக்கத்தி அம்மாளை பார்க்க 10,000ங்கள் வேண்டுமா.
சடக்குச்சி சடப்பில்லை சகலாகோ ராக்கொடியா,
சடக்குச்சி சட பிள்ளை சடகாசி ராக்கடியா,
மூக்கில பில்லாக்கு மோகரத்தின மாலையம்மா,
மூக்கில பிள்ளாக்கி மோக ரத்தன மாலைகளா.
கழுத்தில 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 காசு மாலை காசு மாலை,
அப்படி போடு சொல்லைய சொல்லு கழுத்தினில காசு மாலை.
கண்ணாடி வளையல்களா வளையல்களா,
கழுத்தில காசு மாலை காசு மாலை,
காசு மாலை.
கண்ணாடி வளையல்களா வளையல்களா.
பச்சை மரகதம் கோமேதகம் வைடூரியம் புஷ்பராகம் 10 நல்ல விரலுக்கும் பதக்கம் போல் கணையாளி, முத்தை பதித்தது போல் 10 விரல் நகமழகு.
ஏ அப்பா. ஆமா.
வடக்கு அம்மாவுடைய அழகைந்த நாவால சொல்லலாகாது.
ஆஹா.
ஓலைப்பூ சையலிலே உருவாக முடியழகு, வள்ளிக்குடி வளைந்தது போல் வளைந்த 2 காதழகு, எள்ளுப்பு பூத்தது போல் 2 நாசி தன்னழகு, மூணாம்பிரை சையலிலே முகத்தினுடைய வடிவழகு, கதலிக்குலை சையலிலே கழுத்தினுடைய வடிவழகு, ஏந்தும் ஸ்தனங்கள் 2 இந்திராணி மார்பழகு, சித்துடுக்கு சையலிலே சேலை கட்டும் இடையழகு, ஆமையிலே சையலிலே அடிவயிறு ரெண்டழகு, வாழையிலை தண்டு போல் வளைந்த 2 தொடையழகு, கட்டிலுக்கால் களைந்தது போல் கணைக்கால் ரெண்டழகு.
ஆமா. ஏ அப்பா. ஆமா. ஆஹா. சரி. ஆ. சரி. ஆமா.
அப்பேற்பட்ட இந்த வடக்கு அம்மா பிறந்து சோழசேரியில் கொலுவிருக்கும் போது அந்த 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 அடிவாரா அம்மா அடிவாரா, அக்னி சட்டி எடுத்து அடிவாரா.
ஆமா. சரி.
ஆடிவாரா வடக்கத்தியம்மா ஆடிவாரா, அவள் அக்னிய சட்டிய தூக்கி ஆடிவாரா. தேடி வாரா வடக்கத்தியம்மா தேடி வாரா, தேடி வாரா வடக்கத்தியம்மா தேடி வாரா, அவள் தீ சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா, அடை தீ சட்டிய கொண்டல்லவோ தேடி வாரா.
மாப்பர பொண்ணு போல பட்டு முடித்தி, மாப்பர பொண்ணு போல பட்டு முடித்தி, அவ பரமலைய போல தீய வளர்த்து வேப்பையிலைய சுத்தி இடுப்புல கட்டி அவ விதிவில ஆடி வரா வடக்கித்தி அம்மா.
ஆடிவாரா வடக்கத்தியம்மா ஆடிவாரா, அவள் அக்கினிய சட்டிய தூக்கி ஆடிவாராள். தேடி வாரா வடக்கத்தியம்மா தேடி வாராள், தேடி வாரா வடக்கத்தியம்மா தேடி வாராள். அவள் தீ சட்டிய கொண்டல்லவோ தேடி வாராள், அட தீ சட்டிய கொண்டல்லவோ தேடி வாராள்.
கையிலே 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 கருவ.